வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம தனுசு ராசி அன்பர்களுக்கு gurupeyarchi பலன்கள் பார்க்க போகிறோம். gurupeyarchi பார்த்திங்கன்னா வருகின்ற மே மாதம், அதாவது இந்த மாதம் 15ஆம் தேதி குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். நிறைய ஒரு ஜோதிட ரீதியாக பலன்கள் பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள். இப்போ உங்களுக்கு இந்த டேரட் பிரசன்னம் மூலமாக இந்த gurupeyarchi எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம இந்த பதிவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இந்த தனுசு ராசி அன்பர்கள் உங்களுடைய பிரார்த்தனைகளை இந்த கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுக்கு என்னென்னலாம் தேவைகள் இருக்கோ அந்த தேவைகளை எல்லாத்தையுமே நீங்கள் இந்த கமெண்ட் பாக்ஸில் போட்டு உங்களுக்கு உண்டான தெய்வத்தினுடைய பேரை நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். உங்களுக்கு உண்டான அந்த பதில்கள் கண்டிப்பாக இந்த பிரசனத்தின் மூலமாக வரும். தெய்வ நம்பிக்கை, அடுத்து தெய்வ கடாட்சம், அடுத்து குருவினுடைய ஆசிர்வாதம், இதெல்லாம் சேர்ந்து இப்போ உங்களுக்கு அது பதிலாக வரப்போகுது தனுசு ராசி அன்பர்களுக்கு. இந்த தனுசு ராசி அன்பர்கள் தன்னுடைய வாழ்நாளில் சந்திக்காத பிரச்சனைகளே கிடையாது. எல்லாத்துலேயும் பிரச்சனைகள் மேடம், எல்லாத்துலேயும் ஒரு தேவையில்லாத ஏமாற்றங்கள், இது எல்லாத்தையுமே நாங்கள் சந்திச்சுட்டு வந்துட்டுருக்குறோம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் தான். பிரச்சனை அப்படின்னு சொன்னாலே நமக்கு டேரட் பிரசனம் கொடுக்கக்கூடிய முதல் கார்டே பார்த்திங்கன்னா அந்த கம்பு தடி அப்படின்ற சொல்லக்கூடிய அந்த இதுதான் வந்திருக்கு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 8 மாதங்களாக நிறைய ஒரு தொந்தரவை கையில் காசு வருது மேடம், நிறைய காசு வருது. ஆனால் அந்த பணம் காசு எங்கள் கையில் சேமிக்க முடியாமல் ஏதோ ஒரு செலவு ஆகுது, ஏதோ ஒரு விரைய செலவு. நானும் இன்னைக்கு இந்த மாதம் ஒரு 10,000 ரூபாய் ஒரு 20,000 ரூபாய் எப்படியாவது சேர்க்கணும்னு ஆசைப்படுறேன், ஆனால் என்னால் சேர்க்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய அன்பர்களுக்கு இந்த gurupeyarchi காலகட்டம் அந்த பிரச்சனைகள்லிருந்து கொஞ்சம் மெல்ல மெல்லமாக வெளிவருவதற்குண்டான ஒரு நேரம். உங்களுக்குன்னு சில சேமிப்புகளை தொடக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது. குயின் ஆஃப் பெண்டகிள்ஸ், இந்த தனுசு ராசி அன்பர்கள் எல்லாருமே நல்ல ஒரு மாற்றத்தை அனுபவிக்க போறீங்க. அந்த மாற்றம்ன்றது பார்த்தீங்கன்னா இந்த gurupeyarchi காலகட்டத்திலேருந்து இருக்கு. அருமையான வருமானம், எந்த அளவுக்கு வருமானமே இல்லாமல் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு இருந்தீங்களோ, ஒரு இடத்துல வேலைக்கு போறீங்க பார்த்தீங்கன்னா 3 மாசமா சம்பளம் போடலை மேடம், நானும் எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்கிறேன், என்னால் இதுக்கு மேலே இதை சமாளிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய அன்பர்களுக்கு எல்லாருக்குமே பொறுமை, எவ்வளவுக்கு எவ்வளவு பொறுமையை கடைபிடிச்சிங்களோ அந்த பொறுமை இன்னைக்கு உங்களுக்கு தலை காக்கக்கூடிய ஒரு நேரம். நல்ல வருமானம், அதாவது வருமானமே இல்லாமல் இருந்தவர்களுக்கு எல்லாருக்குமே நல்ல ஒரு வருமானத்தை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. உங்களுடைய மனதில் நிறைய ஒரு மகிழ்ச்சியான ஒரு சம்பவங்கள், இது நாள் வரைக்கும் நிறைய ஒரு துயரமான சம்பவங்களையே அனுபவித்த இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான சம்பவங்கள், ஒரு குழந்தை பேர் இல்லைன்னா குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம், குழந்தை பாக்கியம் அமையக்கூடிய ஒரு நேரம், அந்த குழந்தையினால ஒரு சமுதாயத்துல ஒரு அங்கீகாரம் பெறக்கூடிய ஒரு நேரம். உங்களுக்கு ஏற்கனவே குழந்தைகள் இருக்குன்னா அந்த குழந்தைகள் சமுதாயத்துல கிடைக்கக்கூடிய பேருனால இந்த பெற்றோர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம். என் குழந்தை இவ்வளோ மார்க் எடுத்துட்டா, என்னுடைய குழந்தை இவ்வளோ ஒரு பெரிய படிப்பு படிச்சிருக்கா அப்படின்னு அந்த குழந்தைகள்னால பூரிப்பு அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த தனுசு ராசி அன்பர்கள் நாடு விட்டு நாடு பயணம் செய்யணும்னு ஆசைப்படுறீங்க, அதற்கு தேவை இல்லைங்க உங்களுக்கு. ஏன்னா நீங்க இருந்த இடத்துலயே சம்பாதிப்பதற்குண்டான எல்லா வாய்ப்புகளும் இருக்கு. அப்படி இருக்கும்போது ஏன் இன்னொரு இடத்துல போய் இன்னொரு நாட்டுல போய் நீங்க அடிமைகளா இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க? வேண்டவே வேண்டாம். கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான வாய்ப்புகளும் வசதிகளும் இந்த guru peyarchi காலகட்டத்திலிருந்து உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரம். கண்டிப்பாக வருமானத்துல எந்த குறைவுமே இருக்காது. எல்லாருமே பயப்பட, நீங்க இப்போ கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போட்டுட்டு இருக்கிறதே பாத்தீங்கன்னா எங்களுக்கு வருமானம் உயருமா, வருமானம் நிவர்த்தி ஆகுமா, தேவையான வருமானம் வருமா, இப்படிதான் அந்த வருமானத்தை பற்றியே தான் நீங்க ஒவ்வொரு கேள்விகளா கேட்டுட்டே இருப்பீங்க. அது எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த guru peyarchi காலகட்டம் இருக்க போகுது. இந்த காலகட்டம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த உலகமே உங்கள் வசம்தான். The world அப்படின்ற கார்டு வந்திருக்கு. எல்லாமே மெயின் கார்டு தான் பார்த்துக்கோங்க. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு எதுவுமே இந்த சப்கா கார்டு எதுவுமே வரல. இந்த உலகமே உங்கள் வசம்தான். இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாருமே உங்களை தேடி வந்து உங்களுக்கு உண்டான தேவைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு நேரம். அவன் எடுக்கிற முடிவு நமக்கு சாதகமா முடிய போகுது. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு யார் என்ன முடிவு எடுத்தாலும் அந்த முடிவுல உங்களுக்கு ஒரு நன்மை கண்டிப்பாக இருக்கும். உறவுக்காரர்கள்னால நிறைய ஒரு பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு நேரம். இது நாள் வரைக்கும் உறவுகளே எதிரிகளாக இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு நேரம் பாத்தீங்கன்னா அந்த உறவுகளை உங்களுக்கு ஒரு நண்பனாக, ஒரு தலைமை, அதாவது தட்டி தோள் தட்டி எடுத்து செல்லக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய கிரக தோஷங்கள் எல்லாமே விலகக்கூடிய ஒரு நேரம். எவ்வளவுக்கு எவ்வளவு உங்களுக்கு தோஷங்கள் இருக்கு, சர்ப்ப தோஷங்கள் இருக்கு, உங்களுக்கு செவ்வாய் தோஷங்கள் இருக்கு, இது எல்லாமே சொல்லியிருக்கிறாங்களோ அந்த தோஷங்கள் எல்லாமே விலகக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இருக்க போது.
தன்னுடைய வாழ்க்கையை ஒரு வட்டத்திலேயே சுருக்கி வச்சிருப்பீங்க. இது நாள் வரைக்கும் குடும்பம், வீடு, குடும்பம், நண்பர்கள், இப்படி உறவினர்கள், இப்படி தன்னுடைய வாழ்க்கையை ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரு வட்டத்துக்குள்ள சுருக்கி வைத்திருந்த இந்த தனுசு ராசி என்பர்கள் இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆண்டு அனுபவிக்கக்கூடிய ஒரு திறன் உங்களை தேடி வரப்போகுது. அந்த குடும்பத்தை முழுமையாக நிர்வகிக்கக்கூடிய ஒரு திறமை இருக்க போது, அதற்கு பக்க பலமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய தெய்வ அருள்ன்றது இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. தொழில்ல நல்ல ஒரு வளர்ச்சியை சந்திக்க போறீங்க. யார் யாரெல்லாம் தொழில் செய்துட்டு இருக்கிறீங்களோ இந்த தனுசு ராசி என்பர்கள் அந்த தொழில்ல நிறைய ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. அந்த வாய்ப்புகள்னால கடல் விட்டு கடல் சென்று செய்து அந்த வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு அமைப்புகள் வரப்போகுது. அந்த இடத்துல நிறைய ஒரு வருமானங்களை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு உண்டான ஒரு பிரபஞ்சமாக மாறுவதற்குண்டான ஒரு தருணம். எங்க போனாலும் பிரச்சனைகள் மிக எளிதாக தீரக்கூடிய ஒரு நேரம். ஒரு வம்பு வழக்குகள்ல இருக்கிறீங்க, ஒரு விவாகரத்துல இருக்கிறீங்க அப்படின்னா அந்த பிரச்சனைகள்லாம் அப்படியே படிப்படியாக குறைஞ்சிரும். எந்த அளவுக்கு நீங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க. யாரெல்லாம் உங்களுக்கு துன்பத்தை கொடுப்பாங்க அப்படின்னு நினைச்சீங்களோ அவங்க எல்லாருமே உங்களுக்கு கீழ் காலில் உங்களுக்கு அடிபணிந்து நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்க போது. இந்த தனுசு ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு திருமண தடைகள், நிறைய திருமண தடைகள் இருந்திருக்கு. திருமணத்துல பார்த்தீங்கன்னா அவமானங்கள், அசிங்கங்கள், இது எல்லாமே சந்தித்த இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு முழுமையான அந்த திருமண தடைகள்ன்றது நீங்குவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். தனுசு ராசியில இருக்கக்கூடிய moolam நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டத்துல முழுமையான இறை அருளால நிறைய ஒரு தனுசு ராசி அன்பர்கள் கேள்விகள் எப்படி இருக்குன்னா, மேடம் நாங்க வேற மதத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறோம், நாங்க கிறிஸ்டினா இருக்கிறோம், முஸ்லீமா இருக்கிறோம், எங்களுக்கெல்லாம் இது எப்படி வேலை செய்யும் அப்படின்னா இது எல்லாருக்கும் உண்டான ஒரு பொதுவான பலன் தான். நீங்க எந்த மதத்தா சேர்ந்தவர்களாக இருக்கலாம், உங்களுடைய மதத்தினுடைய தெய்வத்தையே நீங்க கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. இந்த moolam நட்சத்திர அன்பர்கள் அந்த உங்களுடைய எந்தெந்த இடத்துல இருக்கிறீங்களோ, எந்தெந்த மதத்துல இருக்கிறீங்களோ அவர்களுக்கு எல்லோருக்கும் உங்களுடைய அந்த தெய்வ பிரார்த்தனைன்றது இந்த guru peyarchi காலகட்டத்துல முழுமையாக இருந்து உங்களை ஒரு வாழ்க்கையில ஒருபடி உயர்த்தி அந்த வாழ்க்கையில நல்ல வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். pooradam நட்சத்திர அன்பர்கள்.